ஐந்து கரத்தவனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்புரளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவே சரணம் இணையதலை மீதைகளுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினஞ்சாம் நாள் வரக்கூடிய குரு பயிற்சிக்கான பலன்கள் இந்த குரு பயிற்சி மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம் ஏற்கனவே மகர ராசிக்கு நல்ல நேரம் வந்துருச்சு எப்படி சொல்றோம் அப்படின்னா ஆல்ரெடி சனிப்பெயர்ச்சியை நல்லதாக தான் போகுது அப்ப ராசிநாதன் சனி நல்லது செய்ய விதத்துல இருக்கும்போது இப்போ மேற்கொண்டு நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் குரு வர்றார் தான் அமைப்பு இப்போ ராசிக்கு வந்து அவர் இதுக்கு முன்னாடி இருந்தது ரிஷபத்துல ரிஷபத்தில் இருந்தது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அஞ்சுல இருந்து உங்களை பார்த்தாரு ராசியை பார்த்தாரு பல நன்மைகளை அந்த பாரணங்களும் ஏற்பட்டது இப்போ தான் ஆறுக்கு பேர் வரல ஆறாம் இடத்துக்கு குரு மறைய அப்போ அப்ப நன்மை எப்படி செய்வார் அப்படிங்கிற கேள்வி வரும் ஆறாம் வீட்டுக்கு குரு போனாலும் எப்போதுமே குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பத்தாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தை தருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தன குடும்பம் பாகிஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டையும் அயன சயன சுகம் மற்றும் ஆன்மீகம் போக்குவரத்து இந்த மாதிரியான விரயத்தை குறிக்கக்கூடிய பன்னெண்டாம் பாவத்தையும் குரு பார்க்குறாரு பன்னெண்டாம் பாவத்தை குரு பார்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் செலவு ஏதாவது வீட்டில் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சுப செலவு மாதிரி கொஞ்சம் கம்மி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அலைச்சல்கள் மூலிமா நன்மைகள் ஏற்படும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகும் ஆன்மீகத்துக்காக அதிக செலவீடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா செய்வீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சரி குடும்பஸ்தானத்தை குருப்பாக்குறது சிறப்பு பேச்சில உயர்வு ஏற்படும் பேச்சினால் நன்மைகள் ஏற்படும் குடும்பத்தில் அமைதி ஏற்படும் சண்டை சச்சரவுகள் குறையும் வருமானம் சொல்லக்கூடிய இடம் இல்லையா ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானமாகவும் வருது அதே நேரத்தில் வருமானத்தை குறிக்கக்கூடிய இடமாகவும் வருது அப்போ பேச்சின் மூலம் வருமானம் பேச்சினால் நன்மைகள் பேச்சினால் வருமானம் கூடுறதுனால குடும்பத்தில் அமைதி இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிச்சயமாக ஏற்படும் ஈவன் ஆறாம் வீட்டுல குரு இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பாவங்கள் சிறப்பா அமையுது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு கேந்திரத்தை பாக்குறாரு ஒரு பணபுரஸ்தானத்தை பாக்குறாரு ஒரு பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்குறாரு மறைவிடத்தையும் பாக்குறாரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல விதமான பார்வையில் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும் சனியும் நல்ல இடத்துக்கு வந்துட்டாரு குருவும் பார்வை நன்மைகளை செய்ய போறாரு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வரக்கூடிய எதிர்வரக்கூடிய ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா பல நன்மைகளை தரக்கூடிய நல்லது ஒரு வருடமா நிச்சயமா இருக்கும் குரு குருப்பயிற்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா பல நன்மைகளை தருது இனி அடுத்த எதிர்காலங்கள் அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு ஆன அந்த குரு பயிற்சிக்கு அப்புறமான அந்த ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக சிறப்பா இருக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்ல மொத்தத்துல மகர ராசிக்கு பல நன்மைகளை தரக்கூடிய நல்லது ஒரு காலமா இந்த குருப்பெயர்ச்சி அமையும் அப்படிங்கறத நம்ம உறுதியா சொல்லலாம்